உந்தா கோய் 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 உந்தா.
ஏய் ஏய் ஏம்பா கோவிந்தா இல்லப்பா, கோவிந்தா கோவிந்தா.
ஆ அப்படியா? எங்கொட்ட ரமணா எங்கொட்ட ரமணா எங்கொட்ட ரமணா, தோரங்கொல்லிகா வாடா தோரங்கொல்லிகா வாடா, எங்கூட்டி எருமாடியே எங்கூட்டி எருமாடியே.
ஏய் ஏம்பா உங்கொட்ட ரமணா இல்லப்பா, கோவிந்தா ரமணா கோவிந்தா வெங்கட்ட ரமணா.
ஆ ஆ ஆ கிருஷ்ணாலுமூர்த்தியே கிருஷ்ணாலுமூர்த்தியே கிருஷ்ணாலுமூர்த்தியே.
கிருஷ்ணமூர்த்தி இல்லப்பா, கிருஷ்ண பகவானே.
ஆ கிருஷ்ண பகவானா?
ஆ
ஏன்டா பகவான் இப்படி தப்பு தப்பா பேசுறியாப்பா?
நீ பேசி விட்டு என்ன சொல்ற?
அப்படியா?
ஆமா சரி.
டேய். ஆ ஆ ஆ ஆ ஆ திருத்தணி போகிற பெருமாளை பார்க்கும்.
ஆமா இவ்வளவு ஆர்ப்பாட்டமா பைய மாட்டிக்கினு மாலை எடுத்துக்கினு என்ன ஊருக்கு போற? திருத்தணியே பெருமாள் பார்க்கவா?
ஆ போகிற பெருமாளை பார்க்கும். ஆ ஆ ஆ முருகப்பெருமான்.
அப்போ திருத்தணியில் அங்க பெருமாள் இருக்கிறாரு, திருப்பதியில யாரு கத்து? இவங்க எப்ப இடத்த மாத்துறாங்க
திருப்பதிக்கு பேரு முருகர் தான்டா. ஐயோ உனக்கு தெரியாதா?
தெரியாது.
நீ தான் சொல்லணும்.
எவ்வளவு அதிகமா சொல்ற பாரு.
என்ன?
ஏய் திருப்பதியில இருக்கிறது பெருமாள், திருத்தணியில இருக்கிறது முருகன்.
ஆ ஆ பெருமாள். ஆ எப்போ இடம் விட்டு இடம் மாற்றிக்கிறேன் நான்?
அவங்க போய் போட்டாங்க.
அப்படியா? திருப்பதியில் வா. திருப்பதியா?
ஆமா
திருப்பதி வாழக்கூடிய பெருமாளே,
பெருமாளே
எனக்கு பெருத்த குறைடா.
என்னப்பா குறை?
அது என்ன குறைன்னு நான் என்னன்னு சொல்லுவேன்டா.
அழுவாத சொல்லு, அழுவாத சொல்லு. சரி, என்ன குறை?
என் பொண்டாட்டிக்கு பசங்க இருக்குதுடா, எனக்கு பசங்க இல்லடா.
என் தலையை தாயுது. ஏம்பா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தாதான் குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ ஆ ஆ உனக்கு உனக்கு மூளையே காணும் உனக்கு.
உன் பொண்டாட்டிக்கு பசங்குது, உனக்கு எப்படி பசங்க இல்ல? என்ன
என் பொண்டாட்டி மாதிரி பொம்னியாட்டி குழந்தைக்குதுடா, என்ன மாதிரி ஒரு ஆம்னியாட்டி குழந்தை இல்லையாடா.
ஆ மனைவி போல பெண் குழந்தை இருக்குது, உன்னை போல ஒரு ஆண் குழந்தை இல்லை.
ஆ ஆ ஆ ஆ பகவானே, உன் கிருபையில் என்ன மாதிரி என் கை வேலை பிடிக்க வேலை செய்யும், என்ன மாதிரி ஒரு ஆண் பிள்ளை கொடுத்துட்டா உன் கோயிலுக்கு வரேன், உண்டி உன் உண்டியை பார்க்குறேன், அதில் என் கையை போடுறேன், ஒரு நாற்பது குத்து பணத்தை வாடுறேன், ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுறேன்னு பிரார்த்தனை.
அதனால பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை? ஆ ஆ கை வேலை பிடிக்க செய்ய கொடுத்துட்டா ஆ பாக்குறேன், போடுற பாடுற. ஏண்டாப்பா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு போட மாட்ட.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆ ஆமாம், அது கூட என் கூட்டு சேர்ந்துக்காதான், வெளியே ஆளுங்களாம் கிடையாது.
பகவான் உண்டியில கையை போட்டு நாற்பதாயிரம் புடி பணம் எடுத்து ரெண்டு பேருக்கு. ஆடா பாய்.
ஆ பிரார்த்தனை பண்ணணும் இல்லையோ?
சரி ஆ என்ன
ஏன்டா கேட்குறேன், வீட்டுக்கு போனால் தப்பு தாண்டா நடந்துவிடும், தெய்வ குற்றம் ஆகிவிடுன்னு பதிமூணு மாசமா நான் வீட்டுக்கா பார்த்து எப்படியோ ஊர் ஊராக கூத்தாண்டி ஊர் மேலேயே சுற்றிங்கிறேன்.
அந்த விடும். ஆ ஊர் மேலேயே சுத்திக்கிற.
ஆ அப்புறம் முந்த நாள் பார்த்தான், யாரு?
ஆ பார்த்தா யாரு?
பக்கத்து வீட்டு பசராம என்ன பண்ணா, அண்ணா அண்ணா ஏன்னா வீட்டுக்கா வரது கிடையாது, இது மாதிரி பெறாத்தண்டா, அன்னைக்கு ஆண் குழந்தை பிறந்து போச்சுடான்றான்.
ஆ என்ன பண்ணா? ஆ வரது கிடையாது. ஆ ஏண்டாப்பா பதிமூணு மாசமா நீ வீட்டுக்கே போல, ஆண் குழந்தை பிறந்தது எப்படி பிறந்தது?
ஆம்பளை குழந்தை பிறந்து போச்சுன்னா ஆ ஆ ஆ பகவான் செயல்ரா.
செயல் இல்லை, பகவான் செயல்.
ஆ ஆ பகவான் செயல்.
ஆமா,
இந்த மெத்து வீடா தட்டு வீடா மச்சி வீடா என்ன வீடு?
கூற விடு.
கூரை வீடு.
ஆ ஆ ஏறுகிறார்.
பகவான் வந்துக்கிறார், வீட்டு மேலே ஏறிக்கிறார், கத்தடி கத்தடி பார்த்துக்கிறார்.
ஆ தலைக்கானம்.
கதவு தரக்கான என் பொண்டாட்டி மேலே ஏறிக்கிறார், நாலு ஓலை பிச்சுக்கிறார், உள்ளே இறக்கிறார்.
ஆமா. ஆ
என் பொண்டாட்டிக்கு ஷக் கீழே கொடுத்துக்கிறார் குழந்தைய.
குழந்தைய.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது ஏதோ ஒன்று பிறந்து போச்சு.
டேய், பகவான் செயல், அவர் கொடுக்கல குழந்தை. செயல் செயல். ஆ பகவான் இல்லை,
பகவான் கொடுக்கலையாப்பா? அப்போ பரசுராம வந்தான பாலுக்காரங்க அவங்க வந்துட்டு போட்டானா?
அவன் தூக்கிட்டு போட்டுருப்பான் அவன்.
அப்படியா?
ஆ சரி, கூடிய பக்தி வச்சுண்டு இந்த பஞ்சப்பேட்டிலேயே ஆ ஆ மயிறு முடிக்காணிக்க, மயிறு இல்லைப்பா, முடிகாணிக்கை.
சரி போனா போட்ட கேதா இருக்கட்டும். ஆ ஆ ஆ இருறா. அதாவது உயிர் கொத்த தெய்வத்துக்கு மயிறு கொடுக்குறோன்னு பெறாத்தனை முடி காணுக்கு. ஆ அதனால என் மயிறு, என் பொண்டாட்டி மயிறு, என் சம்சார மயிறு, என் ஒய்ஃப் மயிறு, என் வீட்டில் இருக்கிற மயிறு, ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாம் ஒண்ணுதான்பா, எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ ஆ என் பிள்ளை மயிறு, என் பெண்ணுங்க மயிறு, மொத்தம் மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தேன் Kanchipuram bus stand.
ஆ மயிறு Bus stand.
Bus stand வந்தேனா போய் அப்படி பேஜாராக இருக்குது ராபன்னு அங்கே தான் விட மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு
ஆ பேஜாராக்குதுன்ட்டு. ஆமா, ஒரு பாட்டில் வாங்கி முடிக்கிட்டேன்.
இங்கே சாப்பிட்டேன்.
ஆ
போகிறதுக்குள்ளே திருநுக்கு வந்து கொய்யா பையன் கூறு கட்டி வச்சாலும் அது வார்த்தை துணுப்பிட்டு அப்படி.
போய் வாங்கி விட்டுச்சுங்க.
ஆ அவன் பிடிச்சின்னு உதைக்கிறான்.
ஆ பதிக்கிறான்.
டேய் என் பிள்ளைங்கடா, டேய் வேணாண்டா, உனக்கு என்னடா உன் டேய் எவ்வளோ பணம் வச்சுக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு சிக்கனமானதாக வச்சுக்கிறேன்.
ஐ ஆ வச்சுக்கிறா. ஆ எவ்வளோ?
எடுத்து போய் அவனுக்கு இருக்கிற ரூபா கொடுத்துவிட்டு நான் என்ன பண்ண, ஒரு பத்து ரூபா வாட்டர் can வாங்கினேன், ஒரு ரூபா பிளேடு வாங்கினேன்.
ஆ கொடுத்துட்டு ஆ வாங்கினேன். பிளேடு வாங்கி
மொத்தம் நானே எடுத்து இஷ்டம் டார் டாரா டார் டாரா இஷ்டம் பாரு, ரத்தமாக ஓயுது.
சாப்பிட்டாரா? இஸ்து ரத்த காயம் ரெண்டு காயமா
போய் போய் என் பொண்டாட்டியா பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டியான்னு தெரியல, என் பிள்ளைங்களா பக்கத்து வீட்டுக்கார பிள்ளையா பிள்ளைங்களா தெரியல.
தெரியல. ஆ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணுவேன் அப்படி இஷ்டம் இருக்க துட்டு காதுங்களான்னு கொடுத்து அனுப்பிச்சுவிட்டு போங்க, நான் மட்டும் முடியெல்லாம் வாரி மா பையில் போட்டுக்கினேன்.
ஆ அடிச்சுட்டு ஆ பகவானை பார்த்துட்டு வரேன். முடியல.
ஆ போய் வரேன்னு சொல்லிட்டு பகவானாண்ட.
ஆ ஆ காலி ஆகி போச்சு.
ஆனால் பஸ் பேர்லாம் காலி ஆகி போச்சு. என்னடா போன திருப்பதி போய் ஆகணும், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பஸ்ஸு திருப்புலி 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 திருப்புலின்னா ஆ ஆ ஆந்திரா பஸ் நம்மளுக்கு என்ன புரியுது?
ஆமா. ஆ ஆ ஏம்பா திருப்பதி இல்லப்பா, திருப்பதி. ஆ புரியல.
ஆ ஏறி உக்காந்துட்டேன்.
ஆ ஆமா.
உக்காந்துட்டா டிக்கெட்டு கேட்பான். என்ன பண்ணுவேன்?
ஆ ஓ, மூணு பேர் சீட்டு, ஹரியாத குழந்தை.
மூணு பேர் சேட்டு சீட்டில் இடம் போட்டேன். ரெண்டு குழந்தைங்க அறியாத குழந்தைங்க.
ஆ
ஆ ஒரு வயசான கை தொண்ணூறு வயசு இருக்குப்பா, அவன் நடக்கூட முடியல.
ஆ
என்ன பாட்டி போகிற திருப்பதிக்கு போகிறாங்கன்னா இடம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன உடனே நான் பிடிச்சி வச்சுக்கிறேன்.
ஆ சீட்டு.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உக்காந்துங்க.
ஆ உக்காந்தீங்க.
உட்காரு வச்சிட்டேன்.
ஆ ஆ
அப்படியே திருட மாதிரி நின்றுங்கிறேன். டே இடம் பிடிச்சி விட்டானே ஏதோ காசு கேட்பான் பழகுது அப்படின்னு பாட்டி பேதிக்க அவனாண்டி எதனா கொடுங்கடி பாட்டி கம்முன்னு என்னாண்டி இல்லாத பணமா ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ கொடுங்கடி. ஆ கம்னரு ஏனாண்டு இல்லாத பணமா?
பஸ்ஸில் உட்காந்து போனால் எனக்கு வாந்தி வரும், மயக்கம் வரும்.
ஆ படுத்துக்கிறேன்.
சீட்டுக்கு நான் படுத்துக்கிறேன். என்னது சீட்டுக்கு நான் படுத்துக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆ
அந்த பாட்டி உட்காந்து அது நேரம் அந்த தலை வச்சு படுத்துக்கிறேன். நான் இந்த பாவாடி வச்சு மா பாவாடை வச்சு மறைச்சிங்க வந்துட்டேன்.
ஆ ஆ
மறைச்சிக்கிட்டா பஸ்ஸு கிளம்பிச்சு படுத்துக்கினேன்.
படுத்துக்கிறேன்.
இங்கேருந்து போக சொல்ல யாருக்கு வர போச்சுடா கவுந்தடிச்சு படுத்தினேன்.
போச்சு. ஆ ஆமா
திருப்பதியில் சுவாயிட்டு சுவாயிட்டு போகுது. அது தூக்கி தூக்கி போடும்போது மூக்குல ஆட்சி மூடு மழுகுது.
ஆமா, மூக்கு மூடும்.
என்னது? ஆ ஆண்டவான்னு திருப்பி மேலாந்த அடிச்சு பார்த்தின்னு ஆண்டவா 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 உன் முகத்தை எப்படா பார்க்க போகிறேன் ஆண்டவா அப்படின்னு சொல்லி இங்கே போகிறேன்.
ஆ ஆண்டவா திருப்பி. ஆ ஆண்டவா ஆண்டவா எப்படா பார்க்க போறான்னு. ஆ
இந்த கயமுண்டிக்கு பஸ் ஸ்டாண்ட்லேயே மூத்திரம் அடிச்சுட்டு பழுகுது.
அர்ஜென்ட் என்ன பண்ணுவேன்?
நான் என்ன பண்ணுவேன்? ஆ தாங்க முடியல.
ஆ
போய் வரலான்னு பார்த்தா பேத்தி விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க.
சரி நான் இதுக்கு தான் உன்னை இட்டாரு கிடையாது, மூஞ்சி மேலே குத்துவேன், உக்கா திருப்பதியில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்துக்கின்னு ஆண்டவான்னு பஸ்ஸு சுயன் சுயன்னு போவே இந்த ஆயாவால் தாங்க முடியல போய் விட்டா பாய் முண்டை ஆண்டவான்னு ஒருத்தர் மொத்த வாயிலே வந்து ரொம்ப.
ஆ குத்துவேன், பார்த்துக்கலாம். ஆ சோடி சோடி போதா தாங்க முடியல, பட்டுங்க
நான் என்ன பண்ணுவேன்?
வாயிலே ரொம்புது. என்ன பண்ணுவேன்?
கீழே விட்டா போய் வெளியே வரும்.
ஆ ஆமா பாப்பா.
கண்டக்டர் பார்ப்பான், ஏங்கடா இங்கேருந்து தண்ணி வருது பார்த்தா ஒரு தண்ணி வருதுன்னு பார்த்தா என்ன பாட்டின்னா ஒன்றும் இல்லடான்னு இங்கேருந்து சந்திரி பண்ணால் தண்ணி வருதுன்னா என்ன காரணம்?
ஆ
தூக்கணும்னா கண்டுபிடிச்சிடுவான். கீழே உடலை பாட்டா படம் மொத்தம் நானே சாப்பிட்டாரு.
ஆ நீயே சாப்பிட்ட.
சாப்பிட்டேன்னா அங்கேருந்து போனேன் திருப்பதிக்கு.
ஆ ஆ ஆமா இறங்குன, தாங்க முடியல.
கீழே இறங்கின பாட்டி தாங்க முடியல. சாப்பிடும்போது உப்பு கொஞ்சம் குறைச்சிக்கோ, ஆ ஆ அதனால் குறைச்சிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போனால் திருப்பதி போனால் பகவான் காணும்.
உப்பு குறைச்சிக்கோ, உப்பு கரிப்பு. ஆ ஆ காணோம்.
இப்போ நீ எங்கே போய் பார்க்கறதுங்க?
பகவானே பஞ்சை பேட்டைக்கு வந்துக்கிறார், வந்துக்கிறாரு.
ஆ பஞ்சப்பேட்டைக்கு வந்துக்கிறாரா? அவருக்கு யார் பஸ் பேர் கொடுத்தாங்க?
பஸ் பேர் இல்லப்பா, இன்றைய தினம் பகவான் வந்துக்கிறாரு, நான் காமிக்கிறேன், பின்னாலே வா.
ஆ ஆ அப்படியா? ஆ அப்படியா?
ஆமா
ஆ
இதோப்பா
அடாடா, இவர் பார்க்கணும் என்னென்னமோ தேர்த்து போய் சாப்பிடு சாப்பிட்டு வந்தேன்.
எவ்வளோ தீர்த்தம் சாப்பிட்டு வந்த.
உங்கள் அம்மா உன்னை எப்படி தான் பெக்கனாலோ.
உன்னை பெத்து பெத்த என்ன பெத்தாங்க.